Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த பதிவில் நீங்கள் சென்னை மாடி தோட்டத்தில் ஆவணி மாத தொடக்கத்தில் என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னு தான் பார்க்க போறீங்க. பல விதமான காய்கறிகள் இன்னைக்கு நாம அறுவடை பண்ண போறோங்க. அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போலாம். முதல்ல நம்ம ஒரு பீர்க்கங்காய் குட்டையா அறுவடை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டை முருங்கைக்காய் அறுவடை பண்ணணும். இப்போ பச்சை காராமணி அறுவடை பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த பச்சை காராமணி கிட்டத்தட்ட பீன்ஸ் மாதிரியே இருக்கும். என்னடா காலில் எதையோ போட்டு நசுக்கிட்டு இருக்கேனேன்னு பாக்குறீங்களா? கருப்பு கட்டை எறும்புங்க. இந்த கட்டை எறும்புலாம் வேப்பெண்ணெய்க்கு கண்ட்ரோலே ஆகாதுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஸ்ப்ரேயர்ல எடுத்து தெளிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஓடுற மாதிரி நடிச்சுட்டு எங்கேயாவது ஓடிடும். திரும்பவும் போய் பார்த்தா அந்த செடியில அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும். செடியை அப்படியே தட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த கட்டை எறும்பு மாதிரி இருக்க பூச்சிகள்லாம் கீழே விழும். காலால நசுக்கி கொண்டுட்டா அப்பவே வந்து முடிஞ்சிருங்க. அதே இந்த கடிக்கிற எறும்பு, சின்ன சின்ன அஸ்வினி பூச்சி, இந்த மாதிரி வேப்பெண்ணெய்க்கு கண்ட்ரோல் பண்ண பூச்சிகளும் இருக்கு. அதை நம்ம வேப்பெண்ணெய் போட்டு சாகடிச்சிடலாம். சிலருக்கு மண்ணுல இந்த எறும்பு தொல்லை இருக்கும். அவங்க வேப்பம் புண்ணாக்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கைப்பிடி போட்டுட்டு வாங்க, நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இந்த பச்சை காராமணி இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை பொடுசா நறுக்கி இந்த காராமணியை பீன்ஸ் மாதிரியே கட் பண்ணிடணுங்க. நல்லா கட் பண்ணிட்டு அந்த பீன்ஸை எப்படி வதக்குறோமோ அந்த மாதிரி சட்டியில போட்டு வதக்கிட்டு, நான் இப்படிதான் செய்வேன், தேங்காய் எண்ணெயில செய்வேன். இன்னொன்னா அது நல்லா வெந்து வரும்போது ஒரு ரெண்டு மூணு மாடி தோட்ட பச்சை மிளகாவை தேங்காயில போட்டு மிக்சர் ஜார்ல அரைச்சி இது மேல தூவி அப்படியே இறக்கிடுவாங்க. அந்த பச்சைத்தன்மையும் அப்படியே இருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க எப்படி இந்த பச்சை காராமணிய சமைப்பீங்க அப்படின்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது பீன்ஸே தாங்க, இந்த பீன்ஸ் மாதிரியே இது இருக்கும், நாட்டு பீன்ஸ் மாதிரியே இருக்கும். பீன்ஸை வந்து சென்னை மாடி தோட்டத்துல வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குங்க. இந்த பனிக்காலத்துல தான் நம்ம வந்து அதை வளர்க்கவே முடியும். அதுவும் நல்ல விதைகள் கிடைக்கணும், அப்பதான் நம்ம பண்ண முடியும். ஆனா இந்த பச்சைக்காராமணி ஆஹ் ஒரு வெயில் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருந்தாலே நல்லா வளரும். அதனால இதை நம்ம அவசியம் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஆவணி மாசத்துல நீங்க பனிக்காலத்துக்கு உரிய காய்கறிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விதைகள் வந்து தயவு செஞ்சு போட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்ப நம்ம போட்டாதான் அது முட்டி மோதி செப்டம்பர் முழுக்க வளர்ந்து அக்டோபர்ல பனி பெய்யும் போது ஏதாவது நம்மளுக்கு ஒரு அறுவடை கிடைக்க செய்யும்.
விதைகள் வந்து தரமானதா வாங்குங்க. அந்த பனிக்கு உரிய காய்கறிகள் விதை எனக்கு தரமானதா இன்னும் எங்கேயுமே கிடைக்கலங்க. கேரட்டை சொல்லுங்க, நூக்கோல், பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இதெல்லாம். அதனால நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு கிடைச்ச அவசியம் உங்களுக்கும் நான் தெரிவிக்கிறேன். கம்யூனிட்டி பேஜில் போடுறேன். என்னோட கம்யூனிட்டி பேஜை அவசியம் வாட்ச் பண்ணுங்க. நான் நிறைய பேருக்கு நிறைய பிளான்ஸ் வந்து சேல் பண்ணுவேங்க. அவங்க அதை வாங்கி வளர்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது விதைகள், வெஜிடபிள்ஸ் விதைகள் வேணும்னாலும் என் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, அவசியம் உங்களுக்கு நான் உதவி பண்றேன். ஏன்னா நிறைய பேர் விதைகள் வச்சு அது வளராம போய், வளர்ந்து பூச்சி பிடிச்சி போய், வளர்ந்து காய் வராம போய் தான் மாடி தோட்டத்தை கைவிட்டுறாங்க. அதனாலதான் உங்களுக்கு நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆஹ் இது பாருங்க, சிகப்பு காராமணி. இது கூட நம்ம கிட்ட விதைகள் இருக்குங்க. இந்த சிகப்பு காராமணி ரொம்ப லாங் காராமணிங்க. இதை வந்து விதைக்கு விட்டு அந்த விதையை சுண்டல் பண்ணியும் சாப்பிடலாம். ஒரு ஒரு நாள் நைட்டு ஊற வச்சோம்னா அடுத்த நாள் குக்கர்ல ஒரு ஆறு விசில் விட்டோம்னா சுண்டல் பண்ணி பசங்களுக்கு தரலாம். நல்லா சூப்பரா சாப்பிடுவாங்க. சுண்டல் பண்ணி நம்ம காரக்குழம்புலையும் போட்டு சாப்பிடலாம். நான் வந்து முத்த விடல, ஓரளவுக்கு அந்த விதை வந்து பச்சையாவே முத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற மாதிரி அறுவடை பண்றேன். இதை பூண்டோட சேர்த்து போட்டு காரக்குழம்பு வைப்பேங்க. நான் அது எனக்கு பிடிக்கும். ஆஹ் சிகப்பு கலர்ல இருக்க காய்கறிகள்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகங்க. சிகப்பு கலர்ல நம்ம மாடி தோட்டத்துல கீரைகள் வளர்க்குறோம், பீட்ரூட் வளர்க்குறோம், ஆஹ் நிறைய வந்து இருக்குங்க அந்த காய்கறிகள். அந்த சிகப்பு தன்மை அதிகம் இருக்கிறதே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் ஆஹ் நம்ம உடம்புல அதிகரிக்கும். அதனாலதான் இந்த காராமணியை வந்து நான் போட்டு அறுவடை பண்றேன். அதே மாதிரியே இதை நான் அந்த பச்சை காராமணிக்கு ஒரு பொரியல் சொன்னேன் பார்த்தீங்களா, தேங்காய் பச்சை மிளகாய் போட்டு, அதே மாதிரி இதுல இருக்க அந்த முத்தின ஓரளவுக்கு முத்தின பச்சை விதைகளை அதே மாதிரியே பொரியல் பண்ணி நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நான் அறுவடை பண்ற எல்லா காராமணி செடியையும் நான் வந்து ஏப்ரல் மாசம் சித்திரை பட்டத்துல வச்ச விதைங்க. அதாவது சித்திரை பட்டத்துல விதை விதைத்தால் அந்த மேல கொஞ்சம் அப்படியே முக்கி முணங்கி அதுக்கப்புறம் ஜூன்ல இருந்து நம்மளுக்கு நிறைய அறுவடை கிடைக்கும் இல்லைங்க. அதனாலதான் வந்து நான் ஏப்ரல்ல இருந்தே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போதைக்கு நான் ஆடி மாசத்துலயும் சொல்லியிருப்பேன், ஆடி பட்டத்துல நான் சொரக்காய் விதை தாங்க வச்சேன். நிறைய சொரக்காய் விதை வச்சேன். ஆனா பனியும் அவ்வளவா இல்லை, மழையும் இப்ப சென்னை மாடி தோட்டத்துல அவ்வளவா இல்லாததுனால சொரக்காய் வந்து பூ பூக்க மாட்டேங்குது. ஆஹ் இப்ப சிகப்பு கலர் காராமணியை நம்ம அறுவடை பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. அடுத்ததா நம்ம கொத்தவரைக்கு போயிடுவோம். இந்த கொத்தவரை செடி பதினோரு அடிக்கு போயிருக்குங்க. கிட்டத்தட்ட பதினோரு அடிக்கு மேல போய் திரும்பவும் காய் வச்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் இந்த ரெண்டு செடியில இருந்தே ஒரு கிலோ கிட்ட நான் கொத்தரங்காய் அறுவடை பண்ணியிருப்பேங்க. கொத்தரங்காவை வளர்க்கும் போது ஆழமான தொட்டியில விதை வைங்க, அகலமான தொட்டி வைக்கக்கூடாது, ஆழமா இருக்கணும் தொட்டி. இது வந்து ஒரு மூணு அடி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த ப்ளூ கலர் can ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு மூணு அடி ஆழம் இருக்கும். அந்த மாதிரி இதுல தான் நான் இதை வச்சேன். இது பாட்டுக்கு வளர்ந்துருச்சு. நான் இதுல பல ரெசிபிஸ் சாப்பிட்டேன். ஆஹ் கொத்தரங்காய் தோரன் மட்டும் நான் பண்ணலை, அதை நான் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் அறுவடை பண்ற காய்கறிகள்லாம் பாருங்களேன், தினம் தினம் நான் நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணுவேன். அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் ரெசிபிஸ் பண்ணுவேன். ஒரே காய்கறியை ஒரே மாதிரியே சமைச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு போர் அடிக்கும் பார்த்தீங்களா? நீங்க போயிட்டு ஷார்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, என் பிளேலிஸ்ட், அது செக் பண்ணி பாருங்க. தினம் தினம் ஏதாவது பூக்கள் காய்கறிகள் நான் அறுவடை பண்ணிட்டு தான் இருப்பேன். அதுலயும் இந்த நாட்டு கத்திரிக்காய்லாம் எப்படி சொல்றதுன்னே தெரியாதுங்க, அவ்வளோ ஒரு சுவை. கடையில வாங்குற கத்திரிக்காய்க்கும் அந்த நாட்டு கத்திரிக்காய் நம்ம வளர்க்குறதுக்கும் மாடியில எப்படி இப்படி டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பா என்னோட நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றதுதான், உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் வாழ்க்கையில இருக்கு, ஆஹ் எனக்கு கார்டனிங் பண்ண பிடிக்கும், எனக்கு செடிகள் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாடி தோட்டம் போட்டு அதுல காய்கறிகள் அறுவடை பண்ணுங்க. அது உங்க பசங்களுக்கும் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதை சமைச்சு சாப்பிடும் போதுதான் உங்களுக்கு அதுல இருக்க ஹாப்பினஸ்ஸே புரியுங்க. ஆனா மாடி தோட்டம் போட்டா அவ்வளோ எளிதும் கிடையாது. இந்த பூச்சி பிரச்சனைனாலே பெரிய டார்ச்சரா இருக்கும். அதே மாதிரி இது கூடவே இருந்து தினம் தினம் நம்ம தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஆஹ் ரொம்ப நாள் பராமரிச்சதுக்கு அப்புறம், ஒரு மாடி தோட்டத்தை ரொம்ப நாள் நடத்திட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுரும். அப்புறம் எல்லாம் இதை அப்படியே அசால்ட்டா நம்ம செஞ்சுட்டு போவோம், அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்ப நம்ம கொத்தரங்காவை அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். என் தோட்டம் இப்ப பாக்குறதுக்கு உங்களுக்கு அடர்த்தியா இல்லாத மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க காய்கறி தோட்டமா இப்போ மாறி இருக்கு. காய்கறிகள், கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள். அடர்த்தியா தோட்டம் இருக்கணும் அப்படின்னா நிறைய பழமரங்கள் வைக்கலாம். ஆஹ் அதே மாதிரி இந்த கிழங்கு வகைகள்லாம் வச்சா அது கொடியா ஓடிட்டு இருக்கும். நம்ம காய்கறி கொடிகள் வச்சா என்ன ஆகும், ரெண்டு மாசம் வந்து ஒரு பீர்க்கங்காய் செடி காய்க்கும், ஒரு நாலு மாசம் காய்க்கும், அதுக்கப்புறம் வாடிடும். சொரக்கால வந்து ஒரு ரெண்டு மூணு சொரக்காய் கிடைக்கும், வாடிடும். அதனால என் தோட்டம் வந்து நான் நிறைய இப்போ முக்கியத்துவம் வந்து காய்கறிகளுக்கு தான் தரேன். வெள்ளை குண்டு கத்திரிக்காய் வந்து நம்ம அறுவடை பண்றோம். அதுல வந்து ஒரே மாவு பூச்சிங்க, அதை தான் வந்து நான் தட்டிட்டு இருக்கேன். இந்த வெள்ளை கத்திரிக்காய்லாம் எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ண விதைகள் தான். அதை நான் விதைகள் போட்டு வளர்த்து திருப்பவும் நான் ஒரு ஆஹ் வெயில் காலமா என்னமோ இருக்கும், ஒரு கத்திரிக்காய் மட்டும் அழுவி ரொம்ப முத்தி போயிருந்தது. அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுல நாலஞ்சு செடி எனக்கு வந்தது. மாடித்தோட்டம் பொறுத்த வரைக்கும் விதைகள் நீங்களே விடுங்க. இதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த சிகப்பு காராமணி அந்த வழியா வரும்போது பார்த்தேன். அந்த வழி நீ ஏதோ போற வழி மாதிரி சொல்றேன் பாருங்க. மாடியிலேயே அந்த வழியா ஒரு வரும்போது ஒரு தொட்டியில வந்து நான் இதை பார்த்தேங்க. அதை வந்து நான் அறுவடை பண்றேன். அதையும் அறுவடை பண்ணிக்கிட்டு நம்ம வெண்டைக்காங்க, வெண்டைக்காவையும் அறுவடை பண்ணிப்போம். என்னடா ஒன்று ரெண்டு வெண்டைக்காலாம் நான் அறுவடை பண்றேனேன்னு பார்க்காதீங்க. ஏகப்பட்ட வெண்டைக்காய் அறுவடை பண்ணி அடிக்கடி வாரத்துல ரெண்டு தடவையாவது சமைக்கிற அளவுக்கு எனக்கு கிடைச்சிருதுங்க.
இந்த மாடி தோட்ட காய்கறிகளே ஒரு குடும்பத்துக்கு போதுமானதா இருக்கிறதுனால நான் போய் கடையில வெங்காயம் தக்காளி தவிர வேற எந்த காய்கறிகளுமே வாங்குறதில்ல. இந்த வெண்டைக்காலாம் ஏன் முத்துது, ஏன் பூச்சி பிடிக்குது அப்படின்னா, நான் என்னோட சொந்த வேலை காரணமா ஊருக்கு அப்பப்போ போயிடுவேங்க. அதனால இதுக்கு தண்ணி என்னால் ஒரு தொடர்ந்து மூணு நாள் ஊற்ற முடியாதுங்க. அந்த மூணு நாள்ல இது என்ன பண்ணுது, தண்ணி இல்லாமையும் முத்திருது, தண்ணி இல்லாம நோய் நோய்வாயும் பட்டுருது, பூச்சும் பிடிச்சிருது. திரும்பவும் வந்து நம்ம தண்ணி திடீர்னு ஊத்தும் போது அதால அதை ஏத்துக்கிட்டு சரியா வளர்ச்சியும் கொடுக்க முடியல. செடிகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம பராமரிக்கணும், விட்டு விட்டு தண்ணிலாம் விடக்கூடாது. இருந்தாலும் பாருங்க, நான் ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்து தண்ணி ஊத்தி உரங்கள் போட்டு நம்மளுக்கு ஒரு மண் தட்டு நிறையா எவ்வளவு காய்கறிகள் வந்து அறுவடை கிடைக்குது பாருங்க. பச்சை மிளகாலாம் ஆஹ் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு செடி இருக்குங்க. ஆனா ஏப்ரல் மாசத்துல இருந்து இந்த ஒரு ரெண்டு செடியில இருந்து தான் எனக்கு இந்த கிரேப் சில்லி, திராட்சை மாதிரியே குட்டி குட்டி குட்டியா மிளகா காய்க்கும், கொஞ்சம் காரமா இருக்கும். ஒரு பொரியலுக்கு மூணு போதும், அவ்வளவுதான் போட முடியும். அதுக்கு மேல போட்டா அதை சாப்பிட முடியாது, திகட்டும், ரொம்ப காரமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிளகாய் ரகம் இது. இதுவும் எதர்ச்சியா என் தோட்டத்துல வளர்ந்தது தான். இதை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மற்றதெல்லாம் என்ன ஆச்சுன்னா இலை சுருட்டலா இருக்கு, இலை கொட்டி போயிருக்கு அதிகமான வெயில்ல, ஆஹ் தண்ணீர் விட்டா அழுவி போயிடுது. இந்த மாதிரி மிளகாக்கு ஏத்த சீசன் இது இல்லையா என்னன்னு தெரியல. ஆனா இந்த கிரேப் சில்லி மட்டும் எப்படி வளருதுன்னு தெரியல. மேபி இது ஒரு நாட்டு ரகமா இருக்கலாம். நாட்டு ரக காய்கறிகளே ஃபர்ஸ்ட் ஒரு வச்சதுமே ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் தரிங்கினத்தால போடும். அதாவது நான் வளர மாட்டேன், நான் உங்களுக்கு காய்கறிகள் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. என்னோட செவந்தம்பட்டி கத்திரி, வேங்கேரி கத்திரிலாம் அப்படிதாங்க பண்ணுச்சு. ஏழு எட்டு மாசம் ஒரே தொட்டியில உட்காந்துட்டே இருந்தது. என்னடா இதுல இருந்து ஒண்ணுமே காணோம் ஒண்ணுமே காணோம்னு நான் பாட்டுக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு எட்டு மாசம் கழிச்சு அதே தொட்டி அதே செடிங்க அப்படியே வேங்கேரி கத்திரிக்காய்லாம் அப்படியே நாக்குல சுவை தாண்டவம் ஆடுதுங்க. அந்த மாதிரி வந்து வளர்ந்துக்கிட்டே எனக்கு அறுவடை கொடுக்குது. ஸோ நாட்டு ரக காய்கறிகளை நம்ம வளர்க்கும் போது பொறுமை அவசியம். வச்சதுமே அது வந்து அறுவடை கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. பொறுமையா வெயிட் பண்ணதான் நம்மளுக்கு அது அறுவடை கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த கிரேப் சில்லியையும் அறுவடை பண்ணிட்டோம். இதோட அறுவடை முடியுதுன்னு நினைக்கிறேன். ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசமே தொடங்கிடுச்சுங்க. நீங்க என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்றீங்க, என்னென்ன விதைகள் வச்சீங்க? உங்க உங்க ஊரு கிளைமேட் வேற வேற மாதிரி இருக்கலாம். அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஆஹ் கட்டாயம் விதை போட்டு அந்தந்த காய்கறிகளை அறுவடை பண்ணி ஆஹ் யூஸ்ஃபுல்லா மாடி தோட்டத்தை யூஸ் பண்ணுங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் மாடி தோட்டத்துல காய்கறிகள் வளர்த்துட்டு பல்வேறு காரணங்களால தோட்டத்தை கைவிட்டுட்டாங்கங்க. அதுக்கு பல்வேறு காரணம் அந்த மாதிரி வந்து விட்டுட்டாங்க. ஆனா நம்ம என்னைக்குமே அந்த மாடி தோட்டத்தை மாடியில் போடலைனாலும் பரவாயில்ல, நிலத்துலையாவது நம்ம செடிகள் வளர்த்து அதில் காய்கறிகள் அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க என்னோட ஆசை. இப்போ இன்னைக்கு இந்த அறுவடையில் இந்த பலவிதமான காய்கறிகள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. லைட் க்ரீன், டார்க் க்ரீன், ரொம்ப டார்க் க்ரீன், அப்புறம் இளம் பச்சை, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் மாடி தோட்டம் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க, பல vlogs பார்க்க என்னோட பிளேலிஸ்ட் vlog-அ செக் பண்ணுங்க. அதில் நான் மாடி தோட்டத்தில் நிறைய வேலை செஞ்சு வேலை செஞ்சு போட்டிருப்பேன். அது ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும், ரொம்ப சிரிப்பாகவும் இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.